அவ்வுலகம் சென்று வந்தேன், அமுதம் குடித்து வந்தேன். அவ்வுலகம் சென்று வந்தேன், அமுதம் குடித்து வந்தேன். பொன்னுலகம் போவதற்கு புது உடல் வாங்கி வந்தேன். பொன்னுலகம் போவதற்கு புது உடல் வாங்கி வந்தேன். இந்திரனை கண்டு வந்தேன், இது பற்றி கேட்டு வந்தேன். இந்திரனை கண்டு வந்தேன், இது பற்றி கேட்டு வந்தேன். சந்திரனை கண்டு வந்தேன், சரசம் நடத்த வந்தேன். சந்திரனை கண்டு வந்தேன், சரசம் நடத்த வந்தேன். காதலிக்க நேரம் உண்டு, கன்னியுண்டு காளையுண்டு. காதலிக்க நேரம் உண்டு, கன்னியுண்டு காளையுண்டு. வாலிபத்தில் காதலிக்க ஜாதகத்தில் வழியும் உண்டு. வாலிபத்தில் காதலிக்க ஜாதக.